தமிழ் மக்கள் பேரவை இன்று எங்கள் மத்தியில் இல்லை. அது முன்வைத்த தீர்வு திட்டத்தை வைத்துத்தான் கையில் இருக்கக்கூடிய அந்த பிரதியை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் மக்கள் பேரவை ஏன் இல்லாமல் போனது? இன்னொன்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு. பொது வேட்பாளருக்காக சிவில் சமூகங்கள் பல இணைந்து உருவாக்கிய ஒரு பொது கட்டமைப்பு, அதுவும் ஜனாதிபதி தேர்தலுடன், சாரி பாராளுமன்ற தேர்தலுடன் அதுவும் மத்தியில் இல்லாமல் போனது. ஆகவே ரெண்டு பலமான சிவில் சமூக கட்டமைப்புகளாக நாங்கள் கருதி கொள்கின்ற தமிழ் மக்கள் பேரவை எதற்காக செயலிழந்தது, இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு எதற்காக செயலிழந்தது என்கின்றது தொடர்பான மீள்பரிசீலனை இல்லாமல் நாங்கள் இன்னொரு சிவில் சமூகங்களினுடைய கட்டமைப்பை உருவாக்குவது கடினம் என்கிறது என்னுடைய கருத்து. தமிழ் மக்கள் பேரவை மிக நன்றாக செயல்பட்டு வந்தது. அதில் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஐயா முதலமைச்சராக இணைத்தலைவராக இருந்தவரை அவர் ஒரு கட்சியினுடைய தலைவராக அவதாரம் எடுத்ததற்கு பிறகு அங்கே தமிழ் தேசிய பேரவையினுடைய இயக்கம் கேள்விக்குறியானது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தல் வரும் வரைக்கும் மிக சிறப்பாக பலமாக இயங்கியிருந்தது. ஆனால் அந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் தேர்தல் ஆசைகளை கருத்தில் கொண்டு முன்னுணைந்தவர்களும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கியவர்கள் எண்ணிக்கையினுடைய அடிப்படையில் அதனை பெரிதாக காட்டுவதன் பொருட்டோ அல்லது பெரிதாக்கும் பொருட்டோ ஒற்றை மனிதர்களை அல்லது ஒற்றை நபர்களையும் சிவில் சமூக அமைப்புகளாக அதில் இணைத்து பெரும்பான்மை பலத்தை அவர்களுக்கு வழங்கியதினாலுமே அது பாராளுமன்ற தேர்தலோடு அதனுடைய ஆயுளை முடித்துக் கொண்டது. கண்டிப்பாக எங்களுக்கு சிவில் சமூகங்களினுடைய ஒரு கட்டமைப்பு தேவை. தேர்தல் ஆசைகள் அற்ற, அதாவது தமிழ் தேசிய இனத்தினுடைய நலன்களை மாத்திரம் முன்னிறுத்தக்கூடிய, தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஆசைகளை வரித்துக் கொள்ளாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத மக்களை கொண்டு நிச்சயமாக இந்த சிவில் சமூக கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் அது எத்தனையாவது வரிசையில் இருக்கின்றது என்கிறதை பிறகு தீர்மானித்துக் கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு இந்த வழிநடத்தலுக்கு, மக்களிடம் எங்களுடைய போராட்டங்களை எடுத்துச் செல்வதற்கு கயேந்திரகுமார் அவர்கள் சொன்னார், இது சிவில் சமூகங்களாக கூட்டியிருக்க வேண்டிய கூட்டம். நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக கூட்டுகின்ற பொழுது தவிர்க்க முடியாமல் மற்றவர்கள் வராமல் இருப்பதற்கான காரணங்களை அவர்கள் சொல்லலாம். ஆனால் இங்கே சிவில் சமூக கட்டமைப்புகள் ஏன் அந்த பொறுப்பை தமிழ் தேசிய பேரவை ஏற்றுக்கொண்டது என்று சொன்னால், அவர்களுக்கே சில தயக்கங்கள் இருந்தது. நாங்கள் கூப்பிட்டால் அவர்கள் வருவார்களா, அவர்கள் கூப்பிட்டால் நாங்கள் போகலாம் ஆண்டு. ஆகவே அதை இல்லாத ஒழித்து ஒரு பலமான வலுவான சிவில் சமூக கட்டமைப்பை உருவாக்க வேண்டியது அவசியம் என்று நான் உங்களிடம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.